வணக்கம் வியூவர்ஸ். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு மிக ஒரு முக்கியமான காணொளி வந்து பேச போகிறோம். ஸோ என்ன முக்கியமான காணொளினா, போகர் சித்தர் வந்து பழனியில நவபாசான சிலையை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் கலியுகத்துல, அதாவது கலியுகம்னு சொல்லப்படுற இந்த யுகத்துல கூட மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு அற்புதமான டெக்னாலஜி, ஒரு சித்த மருத்துவ உலகத்துல மிகப்பெரிய விஷயமா அச்சீவ்மெண்டா பார்க்கப்படுற அந்த நவபாசான சிலையும் பழனி மலையும் அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்க விக்னேஷ் கௌதம். அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று குறிப்புகள் படி சொல்லப்படுறது 1500 வருஷங்களுக்கு முன்னாடி போகர் சித்தர் அகஸ்தியருடைய பரம்பரையிலிருந்து வரப்பட்ட 18 சித்தர்கள்ல முக்கியமான சித்தர் வந்து போகர் சித்தர். ஏன்னா போகர் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆன்மீகத்திலையும் அப்ப சித்த வித்தைகள்லையும் மிகப்பெரிய ஒரு ஆள். அவரை மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அவர் உருவாக்கின ஓலைச்சுவடிகள், போகருடைய புத்தகங்கள் நம்ம படிக்கும்போது இன்னைக்கு கூட நம்ம நோய்களை தீர்க்கிற மாதிரியான பல சித்த மருத்துவ குறிப்புகளை போகர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ போகர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முருகனுடைய பக்தரா இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷங்களுக்கு முன்னாடி குறிப்புகள் படி சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட 8.5 கோடி இருக்கு. 1500 வருடங்களுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க, மக்கள் தொகை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்ட்டு. அப்போ பழனி, அந்த பழனி மலை அந்த ஏரியா வந்து மிகப்பெரிய காடு, சுத்தமா மக்களே இல்லாத ஒரு மிகப்பெரிய மலையும் காடுகளுமா இருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல போகர் வந்து என்ன பண்றாருன்னா, பழனியுடைய மலை மேல ஒரு குகையில உட்கார்ந்து ஒரு கடுமையான தவம் செஞ்சுட்டு இருக்காரு பல நாட்களா. ஓகேங்களா? அப்படி அவரு தவம் செய்ய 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 ஒரு நாள் வந்து முருகருடைய காட்சி வந்து அவர் கிடைக்குது. முருகர் வந்து அவர் முன்னாடி தோன்றி அவர்கிட்ட வந்து ஒரு சில வேண்டுகோளை கொடுக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அடுத்த யுகம் மாற்றம் நடக்குது, கலியுகம் நோக்கி இந்த உலகம் போக போகுது. அப்போ ஆன்மீக ரீதியாகவும் மக்களுடைய ஆரோக்கியத்துக்காகவும் சித்த மருத்துவ ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய விஷயத்த நீங்க பண்ணணும் அப்படின்றது முருகனுடைய வேண்டுகோள் போகருக்கு. ஸோ போகர் வந்து என்ன பண்றாருன்னா, முருகனுடைய வேண்டுகோளை ஏற்று 18 சித்தர்களுடைய சங்கமத்துல அவர் இதை பற்றி விவாதிக்கிறார். ஸோ அதுக்கப்புறமா போகர் என்ன பண்றாருன்னா, நவ பாசானத்துல பண்ண போற ஒரு சிலையை பத்தின ஒரு கருவை அவர் உருவாக்குறாரு தனக்குள்ள.
இதுக்காக அவர் என்ன, இந்த நவபாசான சிலைன்றது முக்கியமா என்ன விஷயம்னு பார்த்துட்டீங்கன்னா, 9 விதமான கெமிக்கல்ஸ். இந்த 9 கெமிக்கல்ஸுமே எப்படின்னா ரொம்பவுமே ஹார்ம்ஃபுல். நார்மலா நம்ம அதை ஹேண்டில் பண்ண முடியாது, பயங்கர டேஞ்சரஸ். தெரியாம இது பண்ணிட்டா கூட உயிர் போயிடும். அந்த 9 நவபாசானத்தையும் ரசவாதத்தின் மூலம் அதை வேறொரு பொருளா மாத்துறது. ஸோ இதை வந்து என்ன பண்றாரு, ரசவாத ப்ராசஸ்ல கண்டினியூஸ் ப்ராசஸ் பண்ணி அந்த 9 ரசவாதங்களையும் ஒன்று சேர்த்தி ஒரு சிலையா உருவாக்குறாரு. போகருடைய முருகனுடைய வேண்டுகோள் படி இந்த சிலை என்னன்னா, இது கலியுகத்துல உயிரோடு இருக்கக்கூடிய என்னுடைய சிலை, இதுக்கு ஒரு உயிர் இருக்கு, இந்த சிலை வந்து ரியாக்ட் பண்ணும் கால சூழ்நிலைகளுக்கு. பிளஸ் இந்த சிலையிலேருந்து வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சாகட்டும் வைப்ரேஷன் ஆகட்டும் மக்களுக்கு பாசிட்டிவ் தாட்டை கொடுக்கும். ஸோ அதை ரொம்ப நேரம் அந்த சிலையை வணங்கும் போதும் அதுக்கிட்ட நின்று ப்ரேயர் பண்ணும் போதும் நமக்கு பல பாசிட்டிவான எண்ணங்களை வந்து கொடுத்துட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக ஒரு உயிருள்ள சிலையை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த 9 விதமான நவ பாசானங்களையும் ரசவாத முறையில பக்குவப்படுத்தி அப்படியே ப்ராசஸ் பண்றாங்க. ஸோ போகர் வந்து இதை பழனி மலையில இருக்கிற ஒரு குகையில வச்சு பண்ணதா சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ அவங்க பண்ணிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா, போகர் ஏன் இதை வந்து ஏன் மலை மேல வந்து இந்த சிலையை வைக்கணும் அப்படின்றது ஏன் முடிவெடுத்தாங்கன்னா, போகர் ஏன் இந்த சிலையை வந்துட்டு மலை மேல வச்சு பண்ணாரு அப்படின்னா, முக்கியமான ரீசன் வந்து மக்களுடைய அதிகமான தொடுதலோ எதுவுமே அந்த சிலையோட இருக்கக்கூடாதுன்ற ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னா, என்விரான்மெண்டோட ரியாக்ட் ஆகணும், அதோடைய வெப்பநிலை காற்றோட்டம் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரீசன்னாலதான் மலை மேல பண்ணாங்க. அது இல்லாம வந்துட்டு அந்த சிலையை நீங்க போய் பார்க்கணும்னா உங்ககிட்ட ஒரு தவம் இருக்கணும், ஒரு முயற்சி இருக்கணும்ன்ற ஒரு ரீசன்னால நீங்க மலை மேல ஏறி போய் அந்த சிலைக்கிட்ட போகணும். சரிங்களா? ஸோ அந்த சிலை முன்னாடி போய் நம்ம நின்று ப்ரேயர் பண்ணும்போது, நம்ம முருகனை வணங்கும் போது அந்த சிலையிலேருந்து ஏற்படக்கூடிய வைப்ரேஷன் நம்மளை பாசிட்டிவ் எண்ணங்களால நம்மளை நிரப்புது. பிளஸ் அந்த சிலையை அபிஷேகம் பண்ண உணவை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் தீர்க்குது. சரிங்களா? ஸோ இந்த ரீசன்னாலதான் போகர் அதை மலை மேல வச்சு பண்றாரு. போகர் சித்தர் வந்து அந்த சிலையை உருவாக்கும் போது அந்த மலையை சுத்தி ஒரு சக்தி வட்டம் போடப்பட்டதாகவும், இரவுல வந்துட்டு அந்த சிலையை உருவாக்குற வேலை, பகல்ல வந்து கடுமையான தவம், இது ரெண்டுமே மாறி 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 அந்த சிலை உருவாக்குவதற்கான வேலை நடக்குது. அப்போ அந்த காடுகள்ல இருந்த மனுஷங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த மலை மேல வந்து தேவர்கள் வந்துட்டாங்க, ஸோ அவங்க பக்கத்துல போக முடியாது, போகக்கூடாது, தேவர்கள் தான் அந்த மலை மேல இருக்காங்க அப்படின்னு நம்பினதா புராணங்கள்ல சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த நவபாசன சிலை உயிருள்ள சிலையாகவே உருவாக்கப்பட்டு அதை வந்து பிராண பிரதிஷ்டை வந்து பண்றாரு போகர் சித்தர். பண்ணி பழனியில வந்துட்டு அந்த சிலை வந்துட்டு உருவம் உயிர் கொடுக்கப்படுது. சரிங்களா? கலியுகம் முழுவதுமே இந்த நவபாசான சிலை வந்து ஆன்மீக தூண்டுதலுக்கும் பிளஸ் வந்துட்டு நோய் தீர்ப்பதற்கும், கலியுகத்துல மக்களுக்கு வந்துட்டு நிறைய மனக்குழப்பம் பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா, அதை மாத்துறதுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காகவும் இந்த நவபாசான சிலை பழனியில வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து அந்த சிலைக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்றதில்ல அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன ரீசன்னா அதிகமான அபிஷேகங்கள் என்ன ரீசன்னா அந்த சிலை வந்து கரையும் தன்மை இருக்கு. அது என்விரான்மெண்டோட ரியாக்ட் பண்ணும் அந்த சிலை. சரிங்களா? ஸோ அந்த ரீசன்னால வந்துட்டு அதிகமான அபிஷேகங்கள் அந்த சிலைக்கு பண்ண மாட்டாங்க. நார்மலான விஷயங்கள் அந்த சிலை வந்து மிகவும் பாதுகாப்போட வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? போகர் வந்து பிரதிஷ்டை பண்ண இந்த நவபாசான சிலை வந்து பாத்தீங்கன்னா 9 விதமான ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கெமிக்கல் காம்பினேஷன். ஓகேங்களா? அந்த ஒவ்வொரு கெமிக்கலுமே ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதனால வந்து பார்வை போகலாம், உயிர் இழக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். ஸோ ஆனால் ரசவாதத்துல வந்துட்டு நம்ம சித்தர்கள் வந்து மிகவும் கை தேர்ந்திருந்தாங்க. அது மூலியமா பல விஷயங்கள் பண்ணுவாங்க ரசவாதத்துல. அதாவது ரசவாத முறைகள்ல வந்துட்டு நோய்களை தீர்ப்பதற்கு பல மருந்துகளை சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த 9 விதமான கெமிக்கலை வேறொரு தன்மைக்கு மாற்றி அதை வந்து ஒரு நல்ல பாதுகாப்பான பொருளா நம்ம உடம்புல எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாத, உயிருக்கு பிரச்சனை ஏற்படுத்தாத விதத்துல ரசவாத முறையில மாற்றி அமைக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இந்த போகர் சித்தர் அருளி இந்த நவபாசான சிலையை பல சித்தர்களும் பண்ணதா சொல்லப்படுது. சரிங்களா? இதே மாதிரியான நவபாசான முறையை கையாண்டு வேறு சில காரணங்களுக்காக கையாண்டதா சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ எப்படி இருந்தாலும் பழனி ஆன்மீக உலகத்துல முக்கியமான ஒரு ஸ்தலம். இந்த திருவண்ணாமலை எப்படியோ அதே மாதிரி பழனியில பல சித்தர்களுடைய நடமாட்டம் அதிகமா இருந்த ஒரு இடம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோல வந்துட்டு நம்ம போகர் சித்தர் நவபாசான சிலை செய்ததற்கான காரணம், அப்போ நடந்த நிகழ்வு, அந்த காலத்தில் நடந்த நிகழ்வையும் ஒரு ஸ்டோரியா நான் உங்களுக்கு சொன்னேன். வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்ததுக்கு நன்றி. பாய். Thank you.